சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உங்களுக்கு தெரியாது. முதல்ல முதல்ல ஒரு சாதாரண பையன், கண்டக்டராக அந்த ஒரு பையன் வந்து சூப்பர் ஸ்டார்னு கட் அவுட் வைக்கும் போது அவன் எப்படி இருந்திருப்பான் நினைச்சு பாருங்க. சிவாஜி கணேசன் இந்த பக்கம், உலகப்போர் சிவாஜி இந்த பக்கம், எம்ஜிஆர் நாட்டாண்டு எம்ஜிஆர் ரெண்டு பேரும் உச்சத்தில் இருக்கிறாங்க. ஒரு சின்ன பையனுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த மனுஷன் என்ன கட்ஸ் இருக்கணும். கட் அவுட் வைக்கிறான், நடுங்கிறான் ரஜினி. ஐயோ என்னையா அப்படி பண்றீங்க, ஐயோ வேண்டாம் ஐயா, அவங்க கோச்சு போறாங்க. அப்புறம் மறுநாள் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு இன்னொரு டைட்டில் போடுறாரு. இவன் ஒன்றுமே பண்ண முடியாது விட்டாங்க. அதுக்கப்புறம் போய் ராஜகுமார் தியேட்டரில் படம் பார்க்குறாங்க. ரஜினி இன்டர்வலுக்கு உள்ளே போகிறாரு. படம் பிச்சுட்டு போயிட்டு இருக்குது. படம் முடியும் போது சின்ன பத்தார் வீட்டில் கார் வருது. யாரு? கலைஞானத்துக்கு. ஓ, இன்னைக்கு பிச்சிட போகிறாரு, கொன்னிட போகிறாரு, மூதேவி மூஞ்சில பிடிக்காத தோட்டத்தினாருன்னு சொல்லிட்டு நடுங்கிட்டே போய் நிற்கிறாரு இப்படி தேவர் முன்னாடி. டேய் கலைஞானம், உன் படம் பார்த்தேன்டா, நீ ஜெயிச்சடா. டேய் சத்தியமாக ஒன்று சொல்கிறேன், நீ சத்தியமாக தோற்று போவேன், வீணாக போவேன், என் காலில் வந்து ஒன்று கெஞ்சுவேன், உன் கடன்லாம் அடைச்சிட்டு என் கூட வச்சுக்கலாம்னு நினச்சேன். அந்த முருகன் உன்னை ஹீரோ ஆக்கிட்டான்டா, நீ ஜெயிச்சடா, நான் தோற்று போயிட்டேன்டா. கலைஞானம், இந்த ரஜினியை போட வேண்டாம் நான் தான்டா சொன்னேன். இப்போ நானே சொல்கிறேன், ரஜினியை வச்சு ரெண்டு படத்தை காய்ச்சிட்டு வாங்கி கொடு. ஆட கேளுங்கப்பா, கதை கேளு, கைதட்டு, அப்போ தான் இது கைதட்டு கோமாளிகள். இந்த ரஜினியை நான் தான்டா போட மாட்டேன்னு சொன்னேன். இப்போ நானே சொல்கிறேன், ரெண்டு படத்துக்கு ரஜினி புக் பண்ணி தேடாக்கண்ணா. அப்புறம் இந்த கலைஞானம் போய் ரெண்டு படத்துக்கு புக் பண்ணி கொடுத்து தாய் மீது சத்தியம், அப்புறம் அடுத்து அன்னையோட ஆலயம், ரங்கான்னு பல படங்கள் படித்தார். இன்று ரஜினி வந்து எம்ஏ மேலே கொடி வச்சிருக்காரு. எம்ஏ மேலே கொடி நாட்டிக்கிறார் ரஜினி. ரஜினி கொடி இங்கே இல்லை, எம்ஏ உச்சியில் இருக்குது.